டிஎஸ்பி நான் வந்திருக்கோம். எல்லாத்தையும் இப்போ பிடிச்சாச்சு. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வாங்கியாச்சு. கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அவரை போக்சோ சட்டத்தில் இருக்கிற அந்த பிரின்சிபால்.
யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க? நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. என் பெர்மிஷன் நடந்தது நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான். எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
ஓகே.
ஆமா,
ஏய் என் லூசு, என் மெண்டல்.
விருத்தாச்சலம் அருகே தன்னிடம் படித்த மாணவியை காதல் வலையில் வீழ்த்தி காரில் வலம் வந்த பள்ளி தலைமை ஆசிரியரை ரவுண்டு கட்டி அடித்த ஊர் பொதுமக்கள் அவரை உள்ளாடையுடன் ஊர்வலமாக அழைத்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் எருமனூர் சாலையில் உள்ள தனியார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அதே பள்ளியில் படித்துவிட்டு தற்போது கல்லூரி ஒன்றில் படித்து வரும் மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகைப்படம் ஒன்று வாட்ஸ்அப்பில் பரவியது. தலைமை ஆசிரியர் அந்த மாணவியை மிரட்டி காரில் அழைத்துச் செல்வதாக தகவல் பரவிய நிலையில் சம்பவத்தன்று மாணவியின் உறவினர்கள் தலைமை ஆசிரியரின் காரை மடக்கினர். காருக்குள் மாணவி இல்லை. இருந்தாலும் கையில் சிக்கிய தலைமை ஆசிரியரை சுற்றி வளைத்து தர்மடி கொடுத்ததோடு அவரது ஆடைகளை கிழித்து உள்ளாடையுடன் ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தடுக்க முயன்றும் முடியாததால் சில கிலோமீட்டர் தூரம் அவரை அப்படியே இழுத்துச் சென்ற நிலையில் வழியில் நின்ற கூடுதல் போலீசார் அவரை மீட்டு தங்களது வாகனத்தில் ஏற்றி விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அவரை கைது செய்ய வேண்டும் என்று நூற்றுக்கணக்கானோர் பள்ளி முன்பு காவல் நிலையம் முன்பும் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். போராட்டம் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருந்தது. இதையடுத்து மாணவிக்கு நேர்ந்த கொடுமை குறித்து ஆளாளுக்கு புது புது கதைகளை தெரிவித்த நிலையில் ஊரார் முன்னிலையில் அந்த மாணவியை வரவழைத்து தலைமை ஆசிரியரின் அத்துமீறல் குறித்து கேள்வி எழுப்பினர். அவரை முதல்ல விடச் சொல்லுங்க என்றும் தான் அவரை காதலிப்பதாகவும் மாணவி சொன்ன ஒற்றை பதிலால் மொத்த கூட்டமும் விக்கித்து நின்றது. மாணவியை சிலர் திட்டினர். பெண்கள் அவரை அங்கிருந்து அழைத்துச் சென்றனர்.
டிஎஸ்பி நான் வந்திருக்கோம். எல்லாத்தையும் இப்போ பிடிச்சாச்சு. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வாங்கியாச்சு. கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அவரை போக்சோ சட்டத்தில் இருக்கிற அந்த பிரின்சிபால்.
யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க? நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. என் பெர்மிஷன் நடந்தது நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான். எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
ஓகே.
ஆமா.
ஏய் என் லூசு, என் மெண்டல்.
மாணவிக்கு பத்தொன்பது வயது என்பதாலும் அவரே தலைமை ஆசிரியர் மீது புகார் வேண்டாம் என்றதாலும் என்ன செய்வதென்று தெரியாமல் போலீசார் குழம்பி போயினர். ஐம்பத்தி ஆறு வயதான தலைமை ஆசிரியருக்கு மனைவியும் பதின் பருவத்தில் இரு பிள்ளைகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வழி போடக்கூடாது. ஏதோ ஒரு வழி பண்ணணும்.